வாசகன்னு அதை பத்தி பாசா இருக்கிறேன். சாட்டிய அத பலாண்ட பத்தி தான். சாட்டிய ரெண்டு கையில ரெண்டு சாட்டை கொண்டு வந்து நீ பாட்டுக்கு அடி புண்டா அடி புண்டுங்கிறடா, செத்து போன தாயடி டேமல தண்ணி போகுது சாவுங்கடா.
என்னத்த சொல் என்னத்த சொல்ற?
நீ தானே என்ன அடி என்ன சொன்னீங்க?
சாட்டில் அடிக்க நான்
ஓ சாட்டில அடி பண்ணானே, ஓ சாட்டியை விட்டுட்டு சொல்லிருக்கிற. சரி வாடா கண்ணு, வணக்கடா கண்ணு.
நானா
ஆனா உன்ன தாண்டா கண்ணு.
யாருக்கா கண்ணு?
ஓ கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுறியே எப்படி?
ஆ, ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, நாய் கண்ணா, நரி கண்ணா, கோழி கண்ணா, கொக்கு கண்ணா, ஏடா கண்ணு?
ஓயா கூதி கண்ணு. ஏப்பா கண்ணுன்னு கூப்பிட்டா தப்பா? ஆமா அது முக்கியமான கன்று அப்பா. அந்த கண்ணு தானே முக்கியமான கண்ணு. ஆமா போடு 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 போடு. ஒண்ணு நம்முடைய தம்பி ஸ்ரீராம், அந்த ராமருடைய பெயர் வச்சிருக்கிறாங்க.
ஸ்ரீராம்.
உன்னை அந்த ராமருடைய அருள் பெற்று உன்னை பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு உன்னை அவருடைய படிக்கக்கூடிய கல்விகள் இன்னும் மெம்மேங்கி ஓங்கி ஓங்கி வளர வேண்டும் என்று அந்த ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை பிரார்த்தனை செய்கிறேன். ராமோஜயம். அட வாடா தம்பி, வணக்கடா தம்பி.
நானா?
அட உன்னை தாண்டா வரா.
யாரு தம்பி?
ஓ யாருக்கு யாரா தம்பி?
உன் சித்த மகனா, பெரியப்ப மகனா, கூட பிறந்தனா, ஒட்டா உறவா?
பெரிய மகனா எங்கிட்டு நாயிடா நீ? அட அட நீ வந்து அப்படி கேக்குறியா என்ன? நீ வந்து என்ன அப்படி கேட்க வர?
நானா அட்வான்ஸ் என்ன உங்ககிட்ட?
ஆமா சரி வாடா சித்தப்பா, வணக்கடா சித்தப்பா.
நானா?
அட உன்னை தாண்டா சித்தப்பா.
தாயார் யாருக்காக சித்தப்பா?
ஓ என்ன பார்த்து சித்தப்பா சித்தப்பா? உங்க அம்மா நான் ஓகே. யார் யாரா சித்தப்பா? ஆனா நீ வந்து என்ன கேக்குறியா?
நல்லா யாருக்காக யார் வந்தேன் நானே செட்டு கேட்கறது. நல்ல டெய்லி மாசம்
ஏய் நீ வாங்குறதும் போ, நீ கேக்குறதும் போதும், லேடியோட டெம்போல் கட்டிட்டு விளம்பரம் பண்றதும் போதும்.
ஏடா
ஓ சித்தப்பா சித்த, அட நீ வந்து என்ன படி கேக்குறியா?
நானும் கேட்க வேண்டாம்.
இல்ல கேட்க வர்றங்கிற. யார் யாரு சித்தப்பா?
என்ன
எந்த வகையில என்ன பார்த்து நீ சித்தப்பா சித்தப்பா சித்தப்பாங்கிற?
சித்தப்பா சித்தப்பாங்கடா.
அண்ணா அது மட்டுமல்ல அண்ணா, இந்த ஊர்லயே இந்த மூலவெல்லூர்லயே நான் தானா பெரிய வாளு.
ஆ ஆ ஆ எங்க இங்கிருந்து ஏழு விட்டுக்குமா?
இந்த பக்கம் ஏரி ஊர், இந்த பக்கம் ஏரி ஊர், இந்த பக்கம் ஆத்து வரைக்கும் இருக்குது. பெரியாள்.
பெரிய ஆளா? அந்த மாதிரி பெரிய ஆளு.
ஓ பெரியாள் பெரியாள்னா இந்த மூலவெல்லூர்ல எந்த வகையில நீ பெரியாள்?
ஆ, எந்த மாதிரி பெரிய ஆளு?
அண்ணா இங்க இருக்குது இந்த மெத்தோடு.
ஆமா,
இந்த மூலமெல்லூர்ல இருக்கிற மெத்தோடுல யார் தெரியுமா?
யாரு அந்த அந்த மெத்தோட சித்தப்பட்ட
அந்த ஊடெல்லாம் யார் தெரியுமா? அந்த பூரா எனது.
அத பூரா எனது வாடகை விட்டுருக்கிறேன், வாடகை விட்டுருக்கிறேன்.
வாடகை
அவன் அது மட்டுமல்ல, இங்க இந்த டேம் கரை வரைக்கும் இங்க இந்த பக்கம் இருக்குது தோட்டங்கள், வாழை தோட்டம்.
ஆ ஆ
அந்த வாழை தோட்டம் யார் தெரியுமா?
யாருது யாரு தலையில
யார் தெரியுமா? அது எடுத்தா என்ன அண்ணா. அது மட்டுமல்ல, இங்க சின்னதா ஒரு வீடு இருக்கு பார்த்தா, கீத்து போட்ட வீடு. அந்த கீத்து போட்ட வீடு யார் தெரியுமா?
யாருது?
அது யாரு கட்டினாங்களோ அவங்களதே.
ஏடா நட்டோடு போல முடிஞ்சு கீத்து பாடுவது மட்டும்
எனது யாரா கட்டினாலும் அண்ணா. அது மட்டுமல்ல, மந்திர சக்தில பெரியாள்.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன்?
சொத்து பத்து பெரிய ஆள் என்ன?
ஆமா
சொத்து பத்து நீ இல்லைன்னா கூட உன் ஆதார் கார்டு நம்பர் ஒன்று இருந்தா போதும்.
சரி
உன் சொத்து பத்து எவ்வளோ இருக்குது, உன் மேலே ரொக்க வசதி எவ்வளோ இருக்குது, பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, இது போல கண்டுபிடிச்சிடலாம்.
சரி.
ஆனால் மந்திர சத்து பெரிய நான் எப்படி நம்பர்?
ஏய், மந்திர சக்தில பெரியாள் என்ன?
ஆ
இப்ப ஊடு விட்டு ஊடு பாய போறேன்.
அப்படியே கொண்டு வந்து வெட்டி விடுவாங்க.
என்னத்துக்கு?
வீடு விட்டு வீடு பார்த்தா விடுவாங்களா?
என்ன திருடத்துக்கு வந்திருக்கிறேன்?
என்ன
யோ, அதாவது கூடு விட்டு கூடு பாயிர மந்திரம் வச்சிருக்கிறேன்.
எப்படி
இப்ப என்னென்ன மந்திரம் செய்ய போற?
ஏடா மந்திரம் மக்கள் மத்தியில
இப்ப மக்கள் மத்தியிலே என்னென்ன வித்தை செய்ய போற தெரியுமா?
ஏடா வந்து பண்ணுவேன்?
மக்கள் மத்தியில ரெண்டு பேரும் கவுத்து இழுத்து டைட்டா புடிச்சுக்கிட்டா, இப்படி கவுத்து இழுத்து டைட்டா புடிச்சுக்கிட்டா கவுத்து மேலேயே போயிட்டு கவுத்து மேல வருவேன்.
ஆ ஆ ஆ சரி
அதை விட்டுட்டா என்னுடைய மந்திர சக்தினால கத்திய வாயில முழுங்கி இப்ப என் சூத்து வழியா இருக்க போறேன்.
சரிடா. கவுத்து மேல நடக்கிறது வந்து எம்ஜிஆர் நடந்துக்கிறாரு.
ஆமா
மனுஷங்க இப்ப வயிற்றுக்காக மனுஷன் இப்ப கைத்துல ஆடுறான் பாரு.
அப்படின்னா வயிற்றுக்காக மனசு எங்கே கைத்துல ஆடுறான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறு அப்படி எம்ஜிஆர் பாட்டு இருக்கிறாரு.
ஆமா, எம்ஜிஆர் படிக்கிறாங்க, நிறைய நடந்துக்கிறாங்க.
ஆமா, இது வேண்டாங்கிற. சரி, இல்லைன்னா ரெண்டு பேரும் கவுத்து இழுத்து டைட்டா புடி, கவுத்து மேல நடக்கிறவனா
ஏடா முன்ன நம்பி நான் பிடிக்க முடியுமா? ஆகாஷ வரோம்.
நல்லா இன்ட்ரெஸ்டா செய்யுங்க, நான் சலுப்பு இல்லாத. சரி தம்பிங்களா, நீங்களா ஜோரா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்க, கை தட்டு. ஆ, நல்லா ஃபுல் டைட்டா இருக்கணும். நல்லா கை சுத்து போட்டுக்கா, நல்லா சுத்து போட்டுக்கா, சுத்து போட்டுக்கடா, நல்லா சுத்து போட்டுக்கா. அப்படி நல்லா டைட்டா தூக்கி பிடி, நல்லா தூக்கி பிடி, அப்படி நல்லா டைட்டா இருக்கணும். நல்லா தூக்கி பிடி, அப்படி. நீங்க ஜோரா கை தட்டு, ஜோரா கை தட்டு, ஜோரா கை தட்டுங்க. அப்படி அப்படி. இப்ப கவுத்து மேல நடக்க போறேன். ஜோரா ஜோரா கை தட்டு, ஜோரா கை தட்டு. சைலன்ஸ். அண்ணா, இப்ப நான் கவுத்து மேல நடக்கிறேன் அண்ணா, நின்றுட்டு இருக்கிற ஆளுங்க ஒரே ஒரு ஆள் இல்லாத அப்படியே அமைதியா உக்காரணும். உக்காந்தா மட்டும்தான் நடக்க முடியும். போற உக்காருங்க, பின்னாடி இருக்கிறவங்க மறக்குது. போற உக்காரு, உக்காருங்க, ஒரே ஆள் இல்லாத உக்காருங்க. டைட்டா ஃபுல் டைட்டா இருக்கணும். நீங்க அப்படியே உட்காரு உட்காரு. என்ன ஒரு ஆள் கூட உட்கார மாட்டேங்கிறீங்க? பூரா ஒரே ஆளுங்களா உட்காருங்க. ஆமா, பின்னாடி இருக்கிறவங்க மறைக்குது இல்ல. பூரா உங்க பாணி பண்ணாது, உட்காருங்க. போறான் பூரா உட்காரு
ஏன் தம்பி ஆகாச ஏடா ஒரே ஆள் உட்கார சொல்றான்.
உட்காரு உட்காரு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆனா நம்மளும் உட்காரலாம்.
பூரா ஒரே ஆள் இல்லாத உட்காரணும், ஒரு ஆள் கூட கூடாது. ஒரே ஆள் இல்லாத உட்காரணும், அவ்வளவுதான். போட தன்னாரே நானே நன்னே தானே தன்னாரே நானே நன்னே. தம்பியா, நான் கவுத்து மேல நடந்தனா இல்லையா?
ஏடா நீ கவுத்து மேல நடக்கலாம் வாடா,
என்ன கவுத்து மேல நடக்கிறாளா? ஏய், பிள்ளைங்களா கேட்கலாம் இரு.
கவுத்து மேல நடக்கலாம்.
தம்பியில நடந்தனா இல்லையா? எப்படி நடந்த? எப்படியா நடந்த?
ஏன்னா கவுத்து போட்டு நடக்கணும்.
அண்ணா சரி இருங்க. உக்காரு உக்காரு சொன்னா, உக்காரு உக்காரு சொன்னா இப்ப யாரு தப்பு? கூத்து பாக்குறவள உக்கார சொன்னேன். ஆனா கவுத்து புடிச்சிட உக்கார சொன்னா, கவுத்து புடிச்சிட உக்கார சொன்னா தப்பு யாருது? தப்பு உங்களுக்கு தானே.
சரி விடுப்பா.
என்னத்துக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் விடு. எப்படி தப்புன்னு உணர்ந்துக்கிட்டீங்களோ மீண்டும் தப்பாய் போச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு விடு. அண்ணா சரி, அடுத்து வித்த இப்ப எனக்கும் மத்தாளக்காரருக்கும் ஒரு சின்ன பந்தயம்.
அண்ணா
அதுக்குள்ளவா அப்படின்னு விடு வரட்டும்.
அண்ணா இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ ஆ
அதாவது நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பேரும் புகழும் சிறந்த
மகாநாடு சிறந்த,
மூலப்பெல்லூர்.
ஆமா.
இந்த கிராமத்தில் எதற்காக naadagam, எதற்காக அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க?
ஆ ஆ என்ன
அண்ணா மந்த
என்ன என்ன
மந்தது மந்த மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேரும் நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
ஆ மந்த மாரியம்மன். ஆமா, ஒன்றாக சேர்ந்து ஆமா அண்ணா, இந்த மந்த மாரியம்மனுக்காக என்ன நாடகம் அரங்கேற்றம் செஞ்சிருக்கிறீங்க?
நாம் நடத்தக்கூடிய நாடகம் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாகிய யுத்த காண்டத்தில் பதினேழாம் நாள் சண்டை அல்லது கர்ணன் மோட்சம்.
பாயாமாகிய ஆமா ஓ பதினேழு நாள் சண்டை. கர்ணன் முத்த கர்ணன் சுத்த மோசம் எப்படி இருந்தாலும் அட முத்தி மோசம்பா, கர்ணன் முத்தி மோசம்.
ஆமா, கர்ணன் மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
ஆமா அண்ணா, இந்த கர்ணச்சந்திரன் நாடகத்துல முதல் முதலாக சபைக்கு யார் வர போகிறார்?
அண்ணா, இந்த நாடகத்தில் முதல் முதலாக யாருக்கு யார் சபைக்கு தர்பாராக போகின்றார்?
ஆமா
அஸ்தினாபுரத்தை வளம்பால எழுந்தருளிய நெஞ்சரம கொடியோன் வட்ட மாலை ஜனாதிபதி வெங்கடேக படைத்த உலக ஐம்பத்தாறு தேசத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய துரியோதர மன்னன் சபைக்கு தர்பார்.
ஆமா. ஓ அண்ணா, துரியோதன மன்னன் இப்பொழுது எங்கே இருக்கிறாரு?
உள்ள இருக்கிறாங்க.
அண்ணா, ஏன் எதனால துரியோதன மன்னன் உள்ள இருக்கிறாரு?
ஏன்பா
வரப்பு தகராறு கேசா, சந்தியா கேசா, திருட்டு கேசா, கற்பழிப்பு கேஸ்ல உள்ளாக்குறாரா? நீங்க எல்லாம் எப்ப ஜாமீன்ல சொல்றது, நாங்கெல்லாம் எப்ப கூத்து பாக்குறது?
இல்ல, ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் இங்க உள்ளாக்குறாங்களா, ஜெயில இருக்கிறாங்க, வேலூர்ல இருக்கிறாங்களா, சேலத்துல யாரு?
ஆமா, நீ தானே உள்ளாக்குறான். இல்ல நீ தானே உள்ளாக்குறாரு.
அதாவது நாடக கொட்டாய்,
ஓ இது நாடக கொட்டாயா?
அரண்மனை.
ஓ நாடக சாலை. சரி அண்ணா, துரியோதன மன்னனை அது சீக்கிரமா அடிச்சுடலாம்ல?
ஆமா, நாடக சாலை.
துரியோதனம்.
இப்பயே வருவார்.
ஆமா அண்ணா, துரியோதன மன்னனை வருவதாக இருந்தாலும் இன்னும் ட்ரிபிள் கே பாய்ஸ் அவருடைய சொத்து இருந்து அதாவது நூறு ரூபாய் அன்பளிப்பு சேர்க்கிறாங்க.
இருந்தாலும்.
இன்னும் அவருடைய அதாவது கலைக்குழுவா இல்ல எப்படி ட்ரிபிள் கேஸ் பாய்ஸ் இன்னும் மேங்கே ஓங்கி ஓங்கி வளர வேண்டும் என்று இந்த மந்த மாரியம்மனை பிரார்த்தனை செய்கிற ராமோஜி.